எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. பவனத்தின் அண்டப் பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்ஜோதி. திவலுற்ற அண்டத் திரளின் எங்கெங்கும் அவலுக்கு அவலாம் அருட்பெருஞ்ஜோதி. மதனுற்ற அண்ட வரைப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்ஜோதி. எப்பாலுமாய் வெளியெலாம் கடந்துமேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்கண்டோர் அப்பொரு ளாகிய அருட்பெருஞ்ஜோதி. தாங்கு அகிலாண்ட சராசர நிலைநின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி. சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி. சத்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி. முந்துறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி. பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்ஜோதி. காட்சியும் காணாக் காட்சியும் அதுதரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. இறவா வரமளித்து என்னைமேல் ஏற்றிய அறவாழி யாம்தனி அருட்பெருஞ்ஜோதி. நானந்தம் இல்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்ஜோதி. எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக என்று எனை அண்ணி உள் ஓங்கும் அருட்பெருஞ்ஜோதி. மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீஅது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. எண்ணிச் செழுந்தேன் இனிய தெள்ளமுது என அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்ஜோதி. சிந்தையில் துன்பொழி சிவம் பெறுக எனத் தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. எங்கெங் இருந்துஉயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.